அப்பப்பா, பொம்பளையா இது? ஊர் உலகத்துல இப்படி ஒரு பொம்பளைய நான் ஊர் உலகத்துல பார்த்ததே இல்லை. ச்சே, ஏக்கா, உன் மாமியாரே மிஞ்சிருவா போல உன் நாத்தனாரு. என்ன ஆட்டம் போடுறா? இம்புட்டு பட்டும் அவளுக்கு திமிர் அடங்கல பத்தியா? அவளெல்லாம் விட்டே இருக்க கூடாதுக்கா. லாக்கப்ல வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி இருக்கணும். அப்ப கூட அவளுக்கெல்லாம் புத்தி வருமான்னு தெரியல. இம்புட்டு தூரம் அவளுக்காக நீ விட்டு கொடுத்துருக்க, அதை கூட புரிஞ்சுக்காம என்ன திமிரா பேசுற?
ஏக்கா, இவளை மாதிரி ஒருத்திய நானும் ஊர் பேர்ல பார்த்ததே இல்லைக்கா.
இந்த ஊர் இல்ல, ஏழு ஊருக்கு சல்லடை போட்டு தேடினாலும் இப்படி ஒருத்தையே கிடைக்கவே மாட்டா. கிடைக்கவும் வேணாம்டா சாமி. அது வந்து பாரு, கரெக்டா அக்கா தலையில வந்து விடிஞ்சிருக்கு. காலத்துக்கும் நாத்தனா இருக்குன்னா அவ தானே வந்து முறைக்கி நிக்கணும். அவ திமிர அடக்கணும்னா இவெல்லாம் 4 நாளைக்கு லாக்கப்ல இருந்திருக்கணும்க்கா. ஒருவேளை அண்ணன் எதுவும் நினைக்க நினைச்சிட்டியோ? அதெல்லாம் மாமா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. என் வீட்டுக்காரர் அங்கதானே இருக்காரு. இவ பண்ணதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்களே கோவப்படுவாங்க. இல்லடி, ஆயிரம் பேர் இருந்தாலும் தங்கச்சி இல்ல, அதனால அக்கா யோசிச்சிருக்கோன்னு நினைக்கேன். அட நீ வேற ஒன்னடி, எனக்கும் அவன் மேல ரொம்ப கோவம் தான். அதனாலதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளணும்னு பார்த்தேன். ஆனா பாவம் அந்த வயசானம்மா ஒத்தையில இம்புட்டு நாளா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்பதான் மகன் மருமகன்னு எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்நேரத்துல போய் என்னால அவங்க குடும்பம் பிளவுபட வேணாம். அதான் நாளை புத்திமதி சொல்லுங்கம்மான்னு சொல்லி அவளை விட்டுட்டு வந்துட்டோம். ஏக்கா, நீ புத்திமதி சொன்னா திருந்துற ஜென்மம் தான்க்கா திருந்தும். இவெல்லாம் திருந்தவே மாட்டா. எப்ப எவ கூடிய கழுக்கிறான்னு அலைஞ்சுக்கிட்டு தெரியவா. இவளை போய் விட்டுட்டு வந்திருக்க. விடுடி, இனிமே வந்தா நம்ம வேற மாதிரி பார்த்துக்கலாம். இதோட தனியாக முடிஞ்சிச்சுன்னு எல்லாரும் அதை மறந்துட்டு வீடுக்கு போய் சேருவோம். சரி விடுங்க, நம்மளும் அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த கர்மத்தெல்லாம் மறந்துட்டு நாளை பொழுது நிம்மதியாக அமையன்னு நம்ம வீட்டுக்கு போய் சேருவோம். வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் சொல்லலாமா வேணாமாக்கா? சொல்லணும் தாண்டி. நாளை பின்ன மறைச்சிட்டோன்னு நம்ம மேலே யாரும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது பத்தியா? அதனால போனோன்னே எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம். எல்லாரும் கோவப்படுவாங்க, ஆனால் சமாதானப்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும்க்கா இப்போவும் கிளவி மட்டும் அது பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னு வைங்க, இருக்கிற கடப்புக்கு நானே ஏதாவது வாயில வந்தது சொல்லிடுவேன் பார்த்துக்கோங்க. நீ பேசாம இரு, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் என் வாயை கிளறுனா சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். பேசாம வாடி, நான் எதா இருந்தாலும் பார்த்துக்கிறேன். எப்படிதான் இவங்க ரெண்டு பேரும் சமாளிக்கிறாங்களோ தெரியல. வீட்டுக்கு ஒன்று இப்படிதான் இருக்கும் போல. இதுக்கு இவங்க மாமியார் கிளவி ஒத்து ஊத்துது வேற.
நான் மட்டும் மல்லிகா கிடத்துல இருந்தேன், இந்நேரம் நடக்கிறதே வேற. 4 நாள் இல்லை, 4 வருஷம் அவள் உள்ள தள்ளுறதுக்கு என்ன வழின்னு பார்த்துருப்பேன்.
சரியா சொன்னடி நெடுவாளி.
அட உமா, உமா, வயசானவ ஒருத்தி காட்டு கத்து கத்துறேன், எங்க போய் தொலைஞ்சா இவ? அவ என்னன்னா ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு அடைக்கா கிளம்பி போயிட்டா. இவளாவது கூட மாட இருப்பான்னு பார்த்தா இவளும் எங்க போனான்னு தெரியல. இம்மா சொல்லுங்கம்மா, ஏதாவது வேணுமா? ஏண்டா உன் பொண்டாட்டியை தானே கூப்பிட்டேன், நீ எதுக்கு இப்ப ஓடி வர? எங்க அவ? அவளை வர சொல்லு, எனக்கு கொஞ்சம் குடிக்கணும் போல இருக்கு. கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு எடுத்துட்டு வர சொல்லு. நல்லா வெது வெதுப்பா குடிக்கிற பதத்துக்கு எடுத்துட்டு வர சொல்லு. ஆ சரிம்மா, நானே எடுத்துட்டு வரேன். டேய் ஆம்பளை பையனி அடுப்பாங்கரையில போய் சுடுதண்ணி வைப்பியாக்கும். எங்க அந்த மகாராணி? அவ இருக்கேன்னு தானே அவங்க அக்காவை அனுப்பி வச்சா. இப்ப அவ எங்க போனா? இப்ப ஏன் நீட்டி நினைச்சு தூங்க ஆரம்பிச்சிட்டாலோ? தனியா போனதுல இருந்து பகல்லையும் உறக்கம் கண்டிருக்கோம், கேட்க ஆள் இல்லை பாரு. அதான் பட்ட பகல்ல படுத்து உறங்கிட்டு இருக்கா. அதான் நான் இருக்கேன்ல, கூப்பிடவள என்னன்னு நான் கேட்குறேன். அம்மா அவ தூங்கலாம் இல்லம்மா. அப்புறம் எங்கடா அவ? அம்மா அவ கொஞ்சம் வெளியே போயிருக்காமா. என்னதே வெளியே போயிருக்காளா? யாரு கேட்டு போனா? யாருக்கிட்ட சொல்லிட்டு போனா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. தூங்கி எந்திரிச்சு வந்து பார்த்தா ஆளை காணோம். அம்மா நீங்க மாத்திரையை போட்டு நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தீங்கம்மா, அதான் உங்களை எழுப்ப வேணாம் நான் தான் சொன்னேன். என்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். ஓ இது ஒரு சாக்கு. ஏண்டா இவளும் இப்படி ஊரை சுத்த போயிட்டானா? வீட்டுல எல்லா வேலையும் யார் பாக்குறது? எல்லாம் நீ கொடுக்குற இடம் தாண்டா. அப்படி எங்க போனா? என்ன அவசரம் அவளுக்கு? ஓ இப்பெல்லாம் புரியுது கதை என்னன்னு. நான் நினைச்சதை விட இவளுக ரொம்ப சாமர்த்தியமா தாண்டா இருக்காளுக. நானே அவளுக்கு எதுக்கு போனாளுகன்னு தெரியாம தான் இருக்கேன். நீங்க வேற எல்லாம் புரியுதுங்கிறீங்க. அப்படி என்ன புரிஞ்சுச்சு? போடா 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 கூறு கெட்டவனே, உன்ன மாதிரி ஒருத்தன் இடிச்ச பாப்பையன் இருந்தா அவளுக்கு என்ன வேணா சொல்லிட்டு போவாளுக. 4 பேரும் ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து பொய்யாரமா படத்துக்கு எதுவும் போயிருப்பாளுக. பாரேன், ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சு சாவகாசமா வருவாளுக. நான் முன்ன போற மாதிரி போறேன்னு இந்த மல்லிகா போயிட்டா. அங்க போய் நல்லா உண்டு உறங்கிட்டு ஆத்தா வீட்டுல இருந்து கிளம்பி இவளுகளுக்கு போனை போட்டு வர சொல்லி எல்லாம் கூட்டா சேர்ந்து ஊர் சுத்திட்டு தெரியவாளுக. எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா இவளுக்கு பகுசும் பகுமானமும்? எடை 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 போடா பாக்கத்தவனே, தீபாவளிக்கு என்னென்ன புது படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு அவர்களுக்கு தெரியும். நாலு கிழமைனாலே அதுதானே கொண்டாட்டம். முன்னாடியெல்லாம் ஆம்பளைங்க தான் போய்கிட்டு கிடந்தாங்க. இப்பெல்லாம் வீட்டு வீட்டுக்கு பொம்பளைகள்லாம் கிளம்பி போறாங்க. நம்ம வீடு தான் கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைச்சேன். இவளுகளும் இன்னைக்கு போக ஆரம்பிச்சிட்டாளுங்க. ஏம்மா அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கே தெரியல. நீங்க பாட்டுக்கு மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாதீங்கம்மா. அவங்க வந்தோன்னு நம்மளே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஆமா ஆமா, வந்தோடனே உங்ககிட்ட எல்லா உண்மையும் உளறி கொட்டுவாளுங்க பாரு. அவளுக்கு நீ நினைக்கிற மாதிரி இல்லடா அவன் காளையா, அவளுக்கு வேற மாதிரி இருக்காளுங்க. நீயும் அண்ணனும் தான் இவளுக்கு சொல்றதுக்கெல்லாம் மண்டை ஆட்டிக்கிட்டு வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்கீங்க.
காளையா, என்ன அம்மாவும் பையனும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? சத்தம் வாசம் வரைக்கும் கேக்குது.
அது ஒண்ணும் இல்லனே. என்னடா மறைக்கிற? எல்லாத்தையும் சொல்லு உங்க அண்ணங்கிட்ட. அடே மூர்த்தி, உன் பொண்டாட்டி என்னடா சொல்லிட்டு போனா? நீ தான் வக்காலத்து வாங்கி அனுப்பி விட்டியா ஆத்தா வீட்டுக்கு? போனா பொழுது சாயறதுக்குள்ள வருவான் இல்ல, இன்னும் ஆளை காணோம். சரி அவதான் வரலனா போனை போட்டு உமாலையும் கூப்பிட்டுருக்கா. இப்ப 2 மருமகளும் வீட்டுல இல்ல. என்னத்த சொல்ல, எல்லாம் அவ இஷ்டத்துக்கு தானே ஆடிட்டு இருக்காளுக. என்கிட்ட என்ன சொல்றாளுக?
எல்லாம் அவ இஷ்டத்துக்கு நடக்குது. எல்லாம் நீ கொடுக்குற இடம் தான் மூர்த்தி. காலையில அவளுக்கு முன்னாடியே என்கிட்ட சண்டை போட்டு அவளை அனுப்பி வச்சல, அதான் ரெண்டாவது போனவ என்கிட்ட சொல்லாமே போயிருக்கா. அந்த அளவுக்கு மட்டும் மரியாதை இல்லாம போச்சு எனக்கு இந்த வீட்டில். இனிமே நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? அவ அவ இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு நான் எதுக்கு இங்க கல்லு கணக்கா உட்காந்துட்டு இருக்கவா?
ஏம்மா, ஏதாவது காரணம் காரியம் இல்லாம போயிருக்க மாட்டாங்கம்மா.
தானே நானும் சொல்றேன், அம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்குது. ஆமாண்டா, ஆமா, எனக்கு தான் ஒன்றும் புரியாது, மூளை இல்லாதவ. இப்போ வீட்டில் இருக்க வேலையெல்லாம் யார் பாக்குறதுமா? வேலையெல்லாம் நம்ம பாத்துக்கலாமா? நான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
அப்புறம் என்ன, நானும் தம்பியும் சேர்ந்தே பாத்துக்கிறோம். ஏம்மா, நீங்க எல்லாத்தையும் அப்படி நினைக்கிறீங்க? ஒரு நாள் ரொம்ப நாள் கழிச்சு நீங்க நானும் தம்பி எல்லாம் ஒன்னா இருக்கோம்னு நினைங்க. அவளுக்கு போயிட்டு பொறுமையா வரட்டும். நம்ம பழையபடி ஒரு நாள் சந்தோஷமா இருப்போம்.
இவனுங்க சொல்றது வாஸ்தவமாக தான் படுது. இதுதான் சரியான நேரம். நம்ம மகளை இங்கே கூட்டிட்டு வரணும்னா இவனுங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேசினாதான் காரியம் நடக்கும். அவளுக்கு இருந்தாளுக குறுக்க புகுந்து ஆட்டையை கலைச்சிருவாளுக. இதுதான் சரியான சந்தர்ப்பம். இவனுங்கள்ட்ட பேசி மறுபடியும் நிம்மியை எப்படியாவது உள்ள சேர்த்துக்கணும். அம்மா என்ன உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கோம், நீ என்னமோ தனியா பேசிட்டு இருக்க? சரியா காளையா, நீ சொல்றதும் சரிதான். அவளுக்கு யாரு வெளியே இருந்து வந்தவளுக, அவளுக்கு இஷ்டத்துக்கு தான் இருப்பாளுக. எனக்கு ஏன் மவனுங்க என் பிள்ளைங்க என் கூட இருந்தா போதும். அப்புறம் என்ன என்ன வேணும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். இல்லை ஒண்ணு வேணாயா, இந்த அம்மா கிட்ட 5 நிமிஷம் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அதுவே அம்மாக்கு வயிறு மனசும் நிரம்பி போகும். அதுக்கு என்னம்மா, தாராளமா பேசிட்டா போகுது.
ஏம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசா இருக்கிறப்போ சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இந்த தூணை சுத்தி தானே ஓடி ஓடி வருவோம். நீங்க கூட சுத்தி சுத்தி வந்து எங்களுக்கு ஊட்டுவீங்கல்ல?
ஆமையா ஆமா, அதுவும் ஸ்கூலை விட்டு வந்தா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச செஞ்சு வைப்பீங்க. எனக்கு பிடிச்ச கார பணியாரம், அண்ணனுக்கு பிடிச்ச இடியாப்பம், அப்புறம் தங்கச்சிக்கு பிடிச்ச அச்சு முறுக்கு, எல்லாத்தையும் நான் தானே செஞ்சு வைப்பேன். நீங்க 3 பேரை வச்சு சாப்பிடுவீங்களேயா.
ஏம்மா, ஏம்மா இப்படி சோகமா இருக்க? சந்தோஷமா தானே பேசிட்டு இருக்கோம்.
என்னத்தை செய்ய, இன்னைக்கு நான் நினைச்சா உங்க 2 பேருக்கும் பணியாரத்தையும் இடியாப்பத்தையும் செஞ்சு கொடுக்க முடியும். ஆனா உன் தங்கச்சிக்கு ஆசையா அச்சு முறுக்கு செய்ய வேணாம், நல்லா இருக்கியான்னு என்னால கேட்க கூட முடியலையே.
ஏம்மா வருத்தப்படாதீங்கம்மா.
ஏம்மா அவளா தேடிக்கிட்டதுமா, நம்ம என்ன பண்ண முடியும்? ஏ காளையா, நான் சொல்லி உனக்கு புரியணும்னு கிடையாது. அவ அரியா பிள்ளடா, உங்க எல்லாருக்கும் சின்னவ, இன்னமும் சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்கா. எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியது அம்மா கடமையும் அண்ணனுங்க கடமையும் தானே. அம்மா திருந்துறது என்னமோ தாம்மா திருந்தோம், அவளாம் திருந்தவே மாட்டா. அப்படி சொல்லாதயா. இளைய மூர்த்தி, நீ சொல்லியா, உன் தங்கச்சி உன் மேல எம்புட்டு உயிரா இருப்பா. அண்ணன் அண்ணேன்னு உன் கையை பிடிச்சிக்கிட்டு எப்படி சுத்தி சுத்தி வருவா. எல்லாத்தையும் நீ மறந்துட்டியாயா? இன்னைக்கு அந்த தங்கச்சி உன்னை பார்க்க முடியலன்னு எம்புட்டு அழுக அழுகிறா தெரியுமா? தப்பெல்லாம் பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு அன்னைக்கு கூட என்னை பார்த்து கெஞ்சினா. மண்டி போட்டு புருஷனை பொண்டாட்டியும் வீட்டு வாசல்ல கத்தோ கத்துன்னு கத்தி கதறி அழுதாங்கடா. எங்க அண்ணனுக்கு நான் சொன்னா புரியும், எங்க அண்ணன் எனக்கு வெறும் அண்ணன் இல்ல அப்பா மாதிரின்னு சொன்னாடா. அவ பழசெல்லாம் மறந்துருங்க, என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தானே மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டா. தங்கச்சியை மறுபடியும் சேர்த்துக்கலாம்டா. அம்மா என்னம்மா நீ பேசுற? அவ இன்னைக்கு வந்ததை நானும் தான் பார்த்தேன். அவ ஏதோ பிளானோட வந்திருப்பான்னு தோணுது. ஏலே சின்னவனே, என்னடா நீ ஒட்டு வேணா உறவு வேணாங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? உன் தங்கச்சி மேல நீ எம்பிட்ட பாசமா இருந்த, அவளை தோல்லையே தூக்கி வச்சுக்கிட்டு எப்படி சுத்தி சுத்தி திரிஞ்ச? அம்மா, இவ என் தங்கச்சி இல்ல, என் குழந்தைன்னு சொல்லுவியா இல்லையா? என் பொண்ணுமா என் பொண்ணுமான்னு சொல்லி அவளை எம்புட்டு நல்லா தூக்கி ரசிச்ச. அதெல்லாம் பொய்யாடா. நாளைக்கு உன் பிள்ளை ஒரு தப்பு பண்ணா இப்படிதான் வேணான்னு வெட்டி விட்டுருவியா? யோசிங்கடா யோசிங்க. உன் தங்கச்சி உங்க மேல எம்புட்டு பாசமா இருந்தா, நீங்க அவ மேல எம்புட்டு உயிரா இருந்தீங்கன்னு எல்லாத்தையும் நினைச்சு பாருங்க. நேத்து வந்தவளுக்காக தொப்புள் கொடி உறவு வேணான்னு சொல்லிடாதீங்கடா. ஆத்தா உயிரோட இருக்கிறதுக்குள்ள மறுபடியும் உங்க மூணு பேரையும் ஒன்னா பார்க்கணும். அம்புட்டு தான் என் ஆசை.
இம்மா வருத்தப்படாதீங்கம்மா.
இம்மா வருத்தப்படாதீங்க, நான் இதை பத்தி யோசிக்கிறேன்.
ஆமாம்மா, அவதான் இம்புட்டு தூரம் வந்து திருந்திட்டே மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருக்கால. பார்ப்போம், கொஞ்சம் அவளுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். இதை பத்தி நான் யோசிக்கிறேன்.
இப்பதான் அலமேலு கரெக்டான ரூட்ல போறேன். இப்பதான் அவன் மனசு மாறி இருக்கு. இதான் சரியான சந்தர்ப்பம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவளை உள்ள இழுத்தரணும். இது போதுமியா, இது போதும். யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கீல, இதுவே போதும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க தங்கச்சியே நீங்க கைவிட்டுற மாட்டீங்க. போதும், எனக்கு இது போதும். நான் போய் வேண்டின சாமிகள்ல நன்றி சொல்லிட்டு வந்துடுறேன். ஏக்கா, நீங்க பண்ணது என்னால ஏத்துக்கவே முடியாதுக்கா. ஆயிரமே இருந்தாலும் அவளை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு 4 நாள், அட்லீஸ்ட் ஒரு நாளாவது உட்கார வச்சிருந்தாதான் எனக்கு மனசு ஆறி இருக்கும். இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு அவளை பிடிச்சி, அவ மூலியமா இவளை பிடிச்சி, எம்புட்டு தைரியம் இவளுக்கு. மறுபடியும் மறுபடியும் வீட்டை விட்டு போனாலும் காலை சுத்தின பாம்பை விடாதுங்கிற கதைய நம்மளையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காள்ல. இவளை எப்படி சும்மா விட சொல்றீங்க? டி, உனக்கு மேல எனக்கு நிறைய கோவம் இருக்கு அவ மேல. ஆனா கோவத்தை வெளிக்காட்ட வேண்டிய நேரம் இது கிடையாது. ஆயிரமே இருந்தாலும் அவ நம்ம வீட்டுக்காரவங்களோட கூட பிறந்தவ. எடுத்தோம் கௌதம்னு ஒன்றும் செஞ்சிட முடியாது. நான் எல்லாத்தையும் யோசிச்சேன். நாளையும் யோசிச்சுதான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்னு முடிவு பண்ணேன். அடி, ஆயிரமே இருந்தாலும் அவங்க தங்கச்சி மேல அவங்களுக்கு பாசம் அதிகம். நம்ம எடுத்த கௌத்தம்னு அவங்கள கேட்காம எதையும் செஞ்சிடக்கூடாதுடி. அது மட்டும் இல்லை, அந்த வயசான அம்மா அப்படி கெஞ்சினப்போ என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. இவ பண்ண காரியத்துக்கு அவங்க குடும்பத்தை எதுக்கு அசிங்கப்படுத்தணும்னு தான் நான் வேணான்ட்டு வந்துட்டேன். ஏக்கா, இருந்தாலும் இல்லை உமா, நான் செஞ்சது சரிதான். நீ இதை பத்தி காலையன் தம்பிக்கிட்ட இல்லை அவர்கிட்ட ஏதாவது பேசுனியா? இல்லக்கா, யாருக்கிட்டையுமே நான் இதை பத்தி இன்னும் மூச்சு கூட விடலை. அவரும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நடந்த கலவரத்துல நான் தான் எடுக்கல. சரி வா, பொறுமையா எடுத்து சொல்லிக்குவோம். எலை கிளம்புங்க போவோம்.
அம்மா எங்கம்மா?
ஏய், இப்பதானே சொன்னீங்க தங்கச்சியை மன்னிச்சு ஏத்துக்கலான்னு. அம்மா அதுக்குன்னு டேய் நல்லதெல்லாம் உடனே உடனே செய்யணும்டா. நடிக்கு நடி மனுஷங்க மாறுறாங்க, மனசு மாறி கிடக்கு. நீங்க சரின்னு சொன்னப்பயே உங்க தங்கச்சியை போய் கையோட கூட்டிட்டு வந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். போற வழியில பழம், ஸ்வீட்டு, அப்புறம் புடவை, துணிமணி எல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு அவளை கையோட கூட்டிட்டு வரணும்டா. அம்மா, நம்ம ரொம்ப அவசரப்படுறோமோன்னு தோணுது. கொஞ்சம் பொறுமையா இருப்போம். மல்லிகா உமாலாம் வீட்டுக்கு வரட்டும். என்னடா அவளுகளை கேட்டுதான் உன் தங்கச்சியை கூப்பிடணுமா வேணாமான்னு முடிவெடுக்கணுமா? பாத்தியாடா மூர்த்தி, உன் தம்பி எப்படி பேசுறான்னு?
அம்மா தம்பி அப்படி சொல்லல, கொஞ்சம் நிதானமா யோசிப்போம்னு.
புரியுதியா? புரியுது. உங்க பொண்டாட்டிக்காரிங்க வந்தா உங்களை என்ன சொல்லுவாளுகளோன்னு பயப்படுறீங்க, அப்படிதானே? சரி விடுங்க, யாரும் எங்கேயும் போக வேணாம். நான் ஒத்தையிலேயே போய் என் மகளை கூட்டிட்டு வரேன். ஏம்மா அப்படி இல்லைம்மா.
ஆலையா சரி விடு, அம்மா தான் இம்புட்டு தூரம் ஆசைப்படுதுல்ல, நம்ம ஒரு எட்டு போய் தங்கச்சியை கூட்டிட்டு வந்துடலாம்யா.
அண்ணே அது வந்து
நான் சொன்னா கேப்பி இல்ல, எல்லாம் நல்லதா தான் நடக்கும். வா ஒரு எட்டு போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
சரி வரேன். ஆனால் அங்கே வந்து அவள் ஏதாவது தப்பாக பேசினானே எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். அட இது போதுமே, அவள் அப்படியெல்லாம் ஒன்றும் பேச மாட்டா. அவள் தான் திருந்திட்டா, நான் தான் சொல்கிறேன்ல. இப்போல்லாம் எந்த ஒம்பு தும்புக்கும் போகிறதில்ல, யாரை குடியும் கெடுக்கிறதில்ல. அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு அவள் மாமியார் வீட்டில் இருக்கா. சரிம்மா, நீ எம்பிட்டு தூரம் சொல்கிறீங்க, போய் ஒரு எட்டு கூட்டிகிட்டு வந்துருவான். ஆ கிளம்புங்க கிளம்புங்க. ஐயா வர வழியில தங்கச்சியையும் மாப்பிள்ளையும் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் கறி சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரணும்யா.
சரிம்மா, அதனால என்ன, இதெல்லாம் ஒரு விஷயமா? நீங்க சொன்னா செஞ்சிட வேண்டிதான்.
அப்புறம் போகிறப்ப புடவை எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். இருந்தாலும் அவளுக்கு ஏற்கனவே எடுத்து கொடுத்த புடவை பிடிச்சிச்சோ என்னமோ தெரியல. அதனால வர வெளியிலேயே அவங்களை கூட்டிகிட்டு போய் நல்ல ஒரு பட்டு புடவையை எடுத்து கொடுப்போம். சரிம்மா, நானே அதுக்கு கொடுக்குறேன். பட்டு புடவை தானே, நான் வாங்கி தரேன்.